Sathyabama Institute of Science and Technology, Chennai and Sriperumbudur.
கர்நாடகாவைச் சேர்ந்த இந்திய வேளாண் ஆராய்ச்சி கவுன்சில் முன்னாள் இயக்குநரும் பத்மஸ்ரீ விருது பெற்றவருமான டாக்டர் சுப்பண்ணா ஐயப்பன் மர்மமான முறையில் உயிரிழந்தார். மைசூரில் மனைவியுடன் வசித்து வந்த அவர் மே 7ஆம் தேதி காணாமல் போனதாக காவல்துறையில் புகார் அளிக்கப்பட்டது. இந்த நிலையில் ஸ்ரீரங்கப்பட்டினத்தில் உள்ள சாய் ஆசிரமம் அருகே காவிரி ஆற்றில் அவர் சடலமாக கிடந்தார். அவரது மரணம் குறித்து ஸ்ரீரங்கப்பட்டினம் போலீசார் விசாரித்து வருகின்றனர். மீன் வளர்ப்பு புரட்சியின் முன்னோடியாக அங்கீகரிக்கப்பட்டு சுப்பண்ணாவுக்கு பத்மஸ்ரீ விருது வழங்கப்பட்டது.
Sathyabama Institute of Science and Technology, Chennai and Sriperumbudur.
ப்ளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR code மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.